வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய 15வது பாடல். முதலில் பாடலை சிந்தனை செய்துவிட்டு வரலாம். தாவடி ஓட்டு மயிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டது அன்றோ படி மாவழிப்பால் மூ அடி கேட்டு அன்று மூது அண்டம் கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே என்பது அருணகிரிநாதர் மிகவும் அழகாக அருளிச் செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய 15வது பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என்று சொல்லுகின்றார். என் பாடி எட்டிலும் பட்டது. முருகனுடைய திருவடி எப்படிப்பட்டது? முருகனுடைய திருவடியினுடைய மகிமைகளை, அதன் பெருமைகளை சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. முருகனுடைய திருவடி எவ்வளவு உயர்வானது! தாவடி ஓட்டும் மயிலிலும் என்று சொல்லுகின்றார். முருகனுடைய திருவடி எங்கெல்லாம் பட்டிருக்கிறது தெரியுமா அப்படின்னு நம்ம கிட்ட அருணகிரிநாதர் சொல்றார். எங்கெல்லாம் பட்டிருக்கு? மயில் மீது பறந்து வருகிறார். அப்படி மயில் மீது பறந்து மயிலை ஓட்டி கொண்டு வருகிற போது அப்படி அந்த மயில் மீது முருகனுடைய திருவடி பட்டது. சரி, ஒன்று. அடுத்து எங்க? தேவர்களுடைய தலையிலே முருகனுடைய திருவடி பட்டது. ஏன்? தேவர்கள் முருகனிடத்திலே தானே போய் சரணாகதி அடைகிறார்கள். அவனுடைய திருவடியிலே விழுந்துதானே காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவன் சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். அப்படி தேவர்களுடைய தலையிலே முருகனுடைய திருவடி பட்டது. அடுத்து இப்படி உயர்வான விஷயங்கள் எல்லாம் திருவடி பட்டிருக்கிறது. ஆனால் இந்த Murugan என்ன தெரியுமா செஞ்சான்? நான் எழுதக்கூடிய பாடல்கள் இருக்கிறது பாருங்க, அருணகிரிநாதர் எழுதக்கூடிய பாடல்கள், அந்த பாடல்களிலேயும் முருகனுடைய திருவடி பட்டு விட்டதாம். அப்படி முருகனுடைய அந்த கருணை திருவடி பட்டதன் காரணமாகத்தானே இன்றைக்கு கந்தர் அலங்காரத்தையும் கந்தர் அனுபூதியையும் Thirupugazh ஐயும் நாம் பாடி பரவி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அருணகிரிநாதர் இங்கே சொல்லுகின்றார். நான் ஏதோ ஒரு மதி இல்லாதவன். எப்போவுமே அடியார்கள் எல்லாம் தன்னை குறைவாகத்தான் சொல்லுவார்கள், குறைவாகத்தான் சொல்லி இறைவனிடத்திலே வேண்டுவார்களே தவிர தன்னை எப்போதும் பெருமைப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். நான் ஏதோ சின்னஞ்சிறு குழந்தை, ஏதோ எழுதுறேன், நீ என்ன பண்ண தெரியுமா, அதிலேயும் உன் திருவடியை வைத்து அதை மேன்மேலும் மெருகேற்றி விட்டாய் என்று சொல்லுகின்றார். இப்படி மூன்று இடத்திலேயும் இந்த முருகனுடைய திருவடி பட்டது. அது எப்படிப்பட்ட திருவடி? ஏன்னா அவர் ஒரு குழந்தை முருகர் இல்லையா, அப்போ அது திருவடி சிறிய திருவடி. இப்போ இந்த சிறிய திருவடியை நமக்கு பெரிய திருவடியோடு ஒப்பிட்டு காட்டுகிறார். அது என்னன்னு பார்த்துடலாமா? அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். அன்றோ படி மாவலிப்பால் மூவடி கேட்டு அன்று மூது அண்டக்கூட முகடு முட்டை என்று சொல்லுகின்றார். இப்போது பெருமாளுடைய வாமன அவதாரத்தை அருணகிரிநாதர் இங்கே நினைவுபடுத்தி அதை Murugan உடைய திருவடியோடு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகின்றார். அற்புதமான அந்த திருவிளையாடல், அந்த அவதாரம் வாமன அவதாரம். ஏன் பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தார்? ஒரு சின்னஞ்சிறு சிறுவனாக, ஒரு குறுமுனியாக, ஒரு அடியாராக வந்து மகாபலி சக்கரவர்த்தியினிடத்திலேயே யாசகம் கேட்கின்றார் எம்பெருமான் நாராயணர். அப்படி யாசகம் கேட்கின்ற போது அவனிடம் மூவடி நிலம் கொடு என்று கேட்கின்றார். மூவடி நிலத்தை தந்தேன் என்று சொல்லி அந்த நீரை தாரை வார்க்கின்றார். அப்படி அந்த நீர் பட்ட உடனேயே குள்ளமாக இருந்த அந்த சிறுவன் பெருமாள் மிகவும் வளர்ந்து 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 வானத்தையே முட்டும்படியாக சென்று விடுகிறார். அதைத்தான் மூவடி கேட்டு அன்று மூது அண்டக்கூட முகடு முட்டை என்று சொல்லுகின்றார். இப்போது முதல் அடியை கீழே வைத்து பூலோகத்தை அளந்து விடுகின்றார். இரண்டாவது அடியை அப்படியே நின்ற இடத்திலே இருந்து கொண்டு ஒரு காலை தூக்கி விண்ணுலகத்தை அளந்து விடுகின்றார். அதனால்தான் அவருக்கு ஓங்கி உலகளந்த பெருமாள் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டாள் நாச்சியார் அந்த பாசுரத்திலே சொல்லுவார், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று. அப்படி இந்த உலகத்தை ஓங்கி தன்னுடைய கரங்களால் திருவடியால் அளந்து விடுகிறான். மகாபலி மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க என்று கேட்கின்ற போது மகாபலி பணிந்து தன்னுடைய ஆணவம் அழிந்து தலையை குனிந்து என்னுடைய சிரசிலே வையுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி மகாபலியினுடைய சிரசிலே தன்னுடைய காலை வைத்து அவனை பாதாளத்திற்கு அழுத்தி பாதாள உலகத்தையும் அளந்து விடுகின்றார் எம்பெருமான் நாராயணர். அப்படிப்பட்ட அந்த திருவடி சம்பந்தத்தை இங்கே நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகின்றார் அருணகிரிநாதர். அதைத்தான் சொல்லுகின்றார், சேவடி நீட்டும் பெருமான் மருமகன். அப்படி சேவடி நீட்டி மகாபலியினுடைய ஆணவத்தை அகற்றி இந்த உலகத்தை அளந்த பெருமாளுடைய திருவடி அது பெரிய திருவடி. அப்படிப்பட்ட பெருமான் மருகன், பெருமான் மருகன் தன் சிற்றடியே என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட பெருமாளுடைய மருமகனாக விளங்கக்கூடியவன் தான் இந்த முருகப்பெருமான். அந்த பெருமாளுடைய திருவடி மிகவும் பெரிய திருவடி, அதனால தான் இந்த உலகத்தையே அளந்து விட்டது. அப்படிப்பட்டவருடைய திருவடியை வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த மருமகனாக இருக்கக்கூடியவன் இந்த Murugan. இந்த Murugan உடைய சிறிய திருவடி இருக்கே, அதை வந்து கொஞ்சம் குறைவா எண்ணிடாதீங்க.
அந்த சிறிய திருவடி பல்வேறு ஞானியர்களுக்கும் முனிவர்களுக்கும் யோகியர்களுக்கும் அடியார்களுக்கும் முக்தியை வழங்கிய திருவடி, பல நலன்களை கொடுத்த திருவடி. அதனால்தான் அவருக்கு கரங்கள் 12, கரங்கள் 12, முகங்கள் 6, ஆனால் திருவடி மட்டும் இரண்டே இரண்டு தான். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், துயரங்கள் எல்லாம் வருகின்ற போது Murugan இடத்திலே சென்று முறையிடுகின்ற போது நாம் தடுமாறக்கூடாது. எந்த திருவடியை வணங்க வேண்டும், எதை பிடிக்க வேண்டும் என்று தடுமாற்றம் அடையக்கூடாது என்பதற்காக இரண்டு திருவடிகளை வைத்து நம்மையெல்லாம் திருவடி சம்பந்தம் செய்து நமக்கு அந்த திருவடியிலே இடத்தையும் கொடுத்து நம்மை அரவணைத்து கொள்ளுபவன் தான் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்படி எங்கெல்லாம் அவன் திருவடி இருக்கிறது? மயிலிலும் தேவர்கள் தலையிலும் அருணகிரிநாதருடைய பாட்டிலும் மட்டுமல்ல, அவனை உள்ளன்போடு வழிபடக்கூடிய பக்தர்களுடைய இதயத்திலும் அவனுடைய திருவடி இருக்கும். அவர்களுடைய தலையிலும் அவனுடைய திருவடி இருந்து அவர்களை என்றென்றும் வழிநடத்தும் என்பது சத்தியமான உண்மை. ஆகவே Murugan உடைய திருவடிகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். எத்தனை துயரங்கள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உன் திருவடிதான் என்னை காப்பாற்றும் என்று அவனிடத்திலே சரணாகதி அடையுங்கள். அவன் நிச்சயம் நம்மை கடை தேற்றுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் முருகப்பெருமானுடைய கருணையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.